ஆதிதிராவிட மக்களுக்கு பட்டா கொடுக்க மறுப்பு! முதலமைச்சருக்கு அவ பெயரை உண்டாக்கும் அதிகாரிகள்! கும்மிடிப்பூண்டியின் அவலம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் பெத்திக்குப்பம் ஊராட்சிக்குட்பட்ட சாமிரெட்டி கண்டிகை அருகில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் 15 ஆதிதிராவிடர் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் சுமார் 45 வருடங்களாக அனுபவித்து வரும் அவல நிலையை குறித்து நம்மிடம் பேசத் தொடங்கியவர்கள், நாங்கள் 232/2 சர்வே எண் கொண்ட ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் பூர்வீகமாக வசித்து வந்தோம். இப்பகுதியில் இடப்பற்றாக்குறை காரணமாக அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் எங்களின் குடியிருப்பு அருகே உள்ள 244 சர்வே எண் கொண்ட பாட்டை புறம்போக்கில் குடியமர்த்தினர். நாங்கள் வசித்து வந்த இப்பகுதியில் சாலை விரிவாக்க பணி காரணமாக அப்பகுதியிலிருந்து வெளியேற்றினர். இந்த நிலையில் ஆதிதிராவிட நலத்துறையின் மூலம் அரசு அதிகாரிகள் செல்லப்பா என்பவரது நிலத்தை அரசு நிர்ணய விலைக்கிரயம் கொடுத்து கையகப்படுத்தி வட்டாட்சியர் மூலம் பட்டா வழங்கினர். ஆனாலும் நில உரிமையாளர் செல்லப்பா என்பவர் அரசு தன் நிலத்திற்கு கொடுத்த விலை மிகவும் குறைவானது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் வெற்றி பெற்றார். அந்த இடத்தை உடனே வேறொருவருக்கு விலைக்கிரயத்துக்கு கொடுத்துவிட்டார். இந்த நிலையில் அதிகாரிகளால் மீண்டும் இடமாற்றம் செய்யப்பட்டு தற்போது பெத்திக்குப்பம் ஊராட்சிக்குட்பட்ட சாமிரெட்டி கண்டிகை அருகில் உள்ள சர்வே எண் 173இல் மேய்க்கால் புறம்போக்கில் குடியமர்த்தினர். இதுவரையில் 4 முறையாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு முறையும் வீடு கட்டுமான பணிக்கான பொருட்களை வாங்கினோம். மின்சார இணைப்பு, குழாய் இணைப்பு, வீட்டு உபயோகப் பொருட்கள், சாமான்கள், இடமாற்றம், ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு விலாசம் மாற்றம் செய்துள்ளனர். அன்றாட கூலி வேலை செய்து சம்பாதித்த எல்லாவற்றையும் இடமாற்றத்திற்கே செலவழித்து வாழ்வாதாரத்தையே இழந்து வருகிறோம் என்றவர்கள் அரசு அதிகாரிகளிடம் சென்று முறையாக மனு கொடுத்து எங்களுக்கு நிரந்தரமான இடம் கொடுங்கள் என்று கேட்டால் அடிக்கடி அதிகாரிகள் மாற்றப்படுகிறார்கள். புது அதிகாரிகளிடம் விளக்கம் சொல்வதற்கே போதும் போதும் என்றாகி விடுகிறது. போதாத குறைக்கு அவ்வப்போது சாதி வன்மம் கொண்ட அதிகாரிகள் பொறுப்பேற்று வருவதால் எங்களுடைய நிலைமையை துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கொண்டு போய் சேர்ப்பதே கிடையாது. கேட்கும் போதெல்லாம் உங்களுடைய பட்டா ரெடியாகிவிட்டது என்று கேலி கிண்டல் செய்து சிரிக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய நிலைமை மாறும் என்று ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதற்கேற்றாற் போல முதலமைச்சர் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். அதில் பட்டா இல்லாதவர்களுக்கு உடனே இலவச வீட்டு மனை பட்டா வழங்க ஆணை பிறப்பித்தார்.
அதிலும் மனு கொடுத்தோம். இதுவரையிலும் அதிகாரிகளால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கேட்பாரற்று கிடக்கும் ஆதிதிராவிடர் சமூகம் என்பதினாலே சாதி வன்மம் கொண்ட கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளடி வேலை செய்து முதல்வரின் பெயரை கெடுக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர். நாங்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதால் வேண்டுமென்றே எங்களுக்கு இலவச பட்டா வழங்காமல் புறக்கணித்து வருகின்றனர். கும்மிடிப்பூண்டி தொகுதி எம்எல்ஏ கோவிந்தராஜ் எங்கள் கிராமம் பக்கம் வந்ததே கிடையாது. அவரை சந்தித்தும் எங்கள் குறைகளை சொல்லி இருக்கிறோம். ஆனால் இதுவரை எங்களை கண்டுகொள்ளவே இல்லை என்று தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து கும்மிடிப்பூண்டிலேருந்து இருக்கோம். பெத்திக்குப்பன்ற ஒரு பஞ்சாயத்தில் வந்து சிவனேசன் கம்பெனிக்கு எதிராக வந்து நாங்கள் ஒரு 40 வருஷமாக, நாங்கள் பிறந்ததுலேருந்தே அங்கே வந்து ஒரு 40 வருஷமாக வந்து இருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரி ரோட்டில் ஹைவே வந்து இது பண்ணுறாங்க. அந்த பழனின்ற ஒரு அவர் வந்து அந்த இடத்த செல்லப்பண்ண ஒன்று வந்து வாங்கிட்டு அங்கேருந்து 14 வீட்டுக்கும் கவர்மெண்ட்லேருந்து தாலுகா ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வந்து இந்த 14 வீட்டுக்கும் இடம் மாற்றி உங்களுக்கு நாங்கள் பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு எங்களுக்கு அங்கே சொல்லி தான் அங்கேருந்து மாற்றி இங்கே எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. இங்கே வந்தோம் நாங்கள் 14 வருஷமாக இருக்கிறோம், 14 வருஷமாக இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் செஞ்சதும் கிடையாது. எல்லாருமே வராங்க, ஆட்சிக்கு மாறி மாறி ஆட்சி வர வரோம், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பட்டா வாங்கி தரோம், நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் எங்ககிட்ட இருந்து எல்லாருமே ஓட்டு வாங்கிட்டு போகிறாங்க. கண்டே இது வரைக்கும் யாருமே அந்த எலெக்ஷனுக்கு மட்டும்தான் இங்கே வராங்க கண்டே வேற எதுக்குமே வந்தது கிடையாது. இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் இந்த ரோடும் போட்டிருக்காங்க. இங்கே தண்ணி மழை வந்தால் சுற்றி தண்ணி நிற்கும். ஒரு இது போகிறதுக்கான வசதி எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே செஞ்சதும் கிடையாது. ஒரு அத்திப்பட்டி கிராமத்தில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இந்த 14 குடும்பமுமே இருக்கிறோம். நாங்கள் தான் இப்படி போயிட்டா இதுக்கப்புறம் வர தலைமுறையாவது அவங்களுக்காவது பட்டா கிடைச்சி அவங்களாவது கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் எல்லாமே போகிறோம். நிறைய இடத்துல மனு கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆட்சிக்கு வரவங்கெல்லாம் இதோ பண்றோம் அதோ பண்றோம் இப்படிதான் பண்றாங்க. நீங்களாவது கொஞ்சம் எங்களுக்கு பட்டா கிடைக்கிறதுக்காக முயற்சி பண்ணி.
இந்த 14 வருஷமா இங்க வந்து 14 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் யாரும் வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கணும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து விட்டாங்க. இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல, கொடுக்கல. இந்த இடத்துல வந்து இதே இடத்துல எங்களுக்கு பட்டா ஓணும். இதே இடத்துல எங்களுக்கு பட்டா ஓணும். எங்களுக்கு எந்த வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, பொம்பளைங்க பாத்ரூம் போகிறதுக்கு எங்கேயும் வசதி இல்லை, எந்த வசதியுமே கிடையாது. இங்கே எந்த வசதியும் இல்லாத ஆளுக்கு ஒரு வீட்டை கொடுத்தாங்க, ஒரு 2 சென்ட் இடம் கொடுத்தாங்க. அந்த 2 சென்ட் இடத்துல எங்களுக்கு பட்டா வரல. ஏதோ நாங்கள் கூலி வேலைக்கு போயிட்டு அது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வீடு கட்டி வச்சுக்கிறோமா கண்ட எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. இங்கே
எம்ஜிஆர் நகரில் வசிக்கிற மக்களுக்காக பல முறை அரசு அதிகாரிகளை சந்தித்து பேசியும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத அரசு அதிகாரிகள். இது மாவட்ட ஆட்சியரும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது இங்கே வந்து பட்டா கேட்க போனால் மக்களை நீதிமன்றம் மூலமாக மாற்று இடம் இங்கே மக்களையே தந்து குடியேற்றி விட்டது. இதுவரை அரசு அதிகாரிகள் அலட்சிய போக்காக காரணம் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்பதாலேயே இந்த மக்களுக்கு இதுவரை 13 ஆண்டுகளாக பட்டா இல்லை.
பட்டா எதுக்கு கொடுக்கிற மறுக்கிற? இல்லை வந்து ஆதி திராவிட காலனியிலிருந்து இங்கே எத்தாந்து விட்டுட்டு இதுவரையும் பட்டா கொடுக்காத காரணம் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்பதாலேயே உடனடியாக இதில் மாண்புமிகு முதலமைச்சர் கவனம் செலுத்தி மக்களுக்கு உடனடியே பட்டா வேணும், உடனடி பட்டா வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சம்பவத்தை குறித்து வட்டாட்சியர் சரவணகுமாரியிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு விசாரித்த போது, இந்த குடியிருப்பு பகுதியை பற்றி எனக்கு தெரியாது, சர்வே நம்பர் 173 தான் குடியிருக்கிறார்களா என்று கேள்வி எழுப்பியவர், நான் விசாரிக்கிறேன், அந்த பகுதியை சார்ந்தவர்களை என்னிடம் வந்து பேச சொல்லுங்கள் என்று தனது அலைபேசியை துண்டித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை அலைபேசியில் தொடர்பு கொண்டபோது கலெக்டர் PA phone எடுத்து ஆட்சியரிடம் பேச முடியாது, முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக கும்மிடிப்பூண்டி MLA கோவிந்தராஜை அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போது எடுத்த எடுப்பிலேயே நேரில் வாங்க பேசலாம் என்று அலைபேசியை துண்டித்து கொண்டார். பொதுமக்கள் நலன் கருதி மக்கள் பணி செய்ய வேண்டிய அதிகாரிகள் பொறுப்பற்ற நிலையில் நடந்து கொள்வதும், மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் அலைய விடுவதும், மறைமுகமாக முதலமைச்சருக்கு அவப்பெயரை உண்டாக்கும் வகையில் செயல்பட்டு வரும் இதுபோன்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக முதல்வர் ஆதிதிராவிடர் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்களின் எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.